எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, சோதித்து பாருங்கள், கட்டுக்கடங்காத இளம் பசு. இஸ்ரவேல் அடங்காத கிடாரியைப் போல் அடங்காதிருக்கிறது. ஓசியா நான்கு பதினாறு. கட்டுக்கடங்காத இளம் பசுவைப் போல இஸ்ரவேல் மக்கள் பிடிவாதமாய் இருக்கிறார்கள் என்னும் அர்த்தத்தில் ஓசியா தீர்க்கதரிசி இந்த வசனத்தை கூறுகிறார். ஆண்டவரது கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் மனம் போல வாழும் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தேவன் கட்டுக்கடங்காத இளம் பசுவை போல் இருக்கிறார்கள் என்ற ஒரு சாட்சியை கொடுக்கிறார். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி தங்கள் வாழ்க்கையை அவர்கள் நடத்த வேண்டும் என்று கற்பனையும் கட்டளையும் கொடுத்திருந்தும் அவர்கள் அதை உதறி தள்ளிவிட்டு தங்கள் சுய விருப்பத்திற்கு போல வாழ்கின்றனர் என்ற பாரத்தோடு ஓசியா தீர்க்கதரிசி இந்த வார்த்தையை கூறுகிறார். கட்டுக்கடங்காத இளம் பசுவை போல் இஸ்ரவேல் மக்கள் பிடிவாத குணத்தோடு இருக்கிறார்கள் என்பதை குறிக்கிறார். மனம் திரும்பாமல் தங்கள் பாவ வழிகளிலே இருக்கிறார்கள் என்பதை சுட்டி காட்டுவதாக இந்த வசனம் கூறுகிறது. ஒரு பத்திரிகையில் ஒரு விபத்தில் சிக்கி மரண தருவாயில் இருக்கும் ஒரு தகப்பனை பற்றிய செய்தி கொடுக்கப்பட்டிருந்தது. ஒரு நாள் அந்த தகப்பன் கார் விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடும் நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு மரண பயம் கிடையாது. ஏனென்றால் அவர் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கிற ஒரு நல்ல மனிதர். அவர் தனது மனைவி பிள்ளைகளை மருத்துவமனைக்கு அழைத்து வரும்படி கட்டளை கொடுத்தாராம். யாவரும் துக்கத்தோடு அவரை சுற்றிலும் படுக்கை அறையில் நின்றார்கள். மனைவியை பார்த்து அந்த மனிதர் சொன்னாராம், நான் உன்னை மனைவியாக பெற்றது ஆண்டவர் எனக்கு கொடுத்த கிருபை. நீ என் வாழ்க்கையில் மிகப்பெரிய உதவியாய் இருந்தாய். என் பிள்ளைகளை கரிசனையோடும் அன்போடு வளர்த்தாய். இப்பொழுது உன்னை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு அன்பே, காலை சந்திப்போம், குட் நைட் என்று சொன்னாராம். அடுத்ததாக அவரது மூத்த பிள்ளை மேரியை பார்த்து, உன் அழகான வாழ்க்கையை நீ நிச்சயம் கட்டி எழுப்புவாய். நான் உன்னை எவ்வளவாய் நேசித்தேன் என்பதை மறந்து விடாதே. Good night Mary, good night என்று சொன்னாராம். அடுத்து வில், நீ எனது மூத்த மகன். நீ தேவனையும் தேவனது சபையும் விசுவாசத்தை கண்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவின் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. விரைவில் சந்திப்போம், குட் நைட் என்று சொன்னாராம். அடுத்து அவரது இரண்டாவது மகன் சார்லி மூத்த மகன் வில்லின் அருகில் நின்று கொண்டிருக்கும் போது அவனை பார்த்து அவனிடம் எதுவும் பேசாமல் கடைசி மகள் கிரேஸிடம் பேசினாராம். நீ எனது இளைய மகள், நீ எனது சங்கீதம். நிச்சயம் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். உனது அப்பாவின் மகிழ்ச்சியை வார்த்தையால் வர்ணிக்க முடியாது. அத்தனை இனிமையானவள் நீ. Good night Gracy, good night என்று அவளிடம் சொன்னாராம். கடைசியாக சார்லி என்ற இரண்டாவது மகனை அருகில் அழைத்து, கனத்த இதயத்தோடும் துக்கத்தோடும் உன்னிடம் பேசுகிறேன். உன்னை குறித்தும் உனது எதிர்காலத்தை குறித்தும் நாங்கள் நினைத்ததற்கு மாறுதலாக உன் தேவனது வார்த்தையை அசட்டை பண்ணி உன் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆண்டவரிடம் இப்படிப்பட்ட பாவத்தோடு நீ செல்ல முடியாது என்று சொல்லி அவனுக்கு good bye Charlie, good bye என்று சொன்னாராம். சார்லி மிகவும் மனம் உடைந்தவனாய் எல்லாரிடமும் குட் நைட் என்று சொன்னாரே, நம்மிடம் மட்டும் குட் பை என்று சொல்கிறாரே என்று அவங்க அப்பாவிடம் கேட்டாராம். இரு கரங்களையும் இறுகி பற்றி கொண்டு சிறு பிள்ளையைப் போல அழுது, ஏன் எனக்கு குட் பை சொல்லுகிறீர்கள் என்று சொன்னபோது அந்த தகப்பனார் சொன்னாராம், மற்ற எல்லாரையும் நான் காலையில் சந்திப்பேன் என்ற நிச்சயத்தோடு, அதாவது பரலோகத்தில் சந்திப்பேன் என்ற நிச்சயத்தோடு குட் நைட் சொல்லி நான் நித்திரை அடைய போகிறேன். ஆனால் உன்னை சந்திப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை என்று சொன்னாராம். உடனே அவன் முழுவதுமாய் அழுது ஆண்டவரது கரத்தில் தன்னை அர்ப்பணித்தானாம். மரணத்தை நெருங்கி கொண்டிருக்கும் எனது தகப்பனின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று அவர் அருகில் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என்னை மன்னியும் என்று கதறி ஜெபித்தானாம். இதை பார்த்த தகப்பனார், உன் கதறுதலை கேட்டு கண்ணீரை காண்கிற இயேசு உன்னை நிச்சயம் மன்னிப்பார், குட் நைட் என்று அவனிடம் சொல்லிவிட்டு அவர் மரித்து போய்விட்டாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இப்படியாக ஆண்டவரது கற்பனைகளுக்கு கீழ்ப்படியாமல் அடங்காத இளம் பசுவை போன்று வாழ்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் இந்த நேரத்தில் இந்த வசனத்தை கொண்டு பேசுகிறார். தேவன் எத்தனையோ தருணங்களை கிருபையாய் நமக்கு கொடுத்து வருகிறார். அவரது அரவணைப்பை, பாதுகாப்பை விட்டு நாம் விலகி செல்லும் வேளையில் ஆண்டவர் நம்மை எச்சரித்து அவர் அண்டை கிட்டி சேர்கிறார். நாமும் அர்ப்பணிப்போம், ஆண்டவரின் பிள்ளைகளாய் மாறுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் அப்பா ஆண்டவரே, கட்டுக்கடங்காத இளம் பசுவை போல மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் கொடுத்த கற்பனைகள், கட்டளைகளை, நியாயப்பிரமாணங்களை கை கொண்டு அதை மீறாமல் ஆண்டவரே நாங்கள் நடக்கும்போது கர்த்தாவே உம்மை ஒரு நாள் சந்திப்போம் என்ற நிச்சயத்தோடு நாங்கள் வாழ முடியும். ஆனால் உமது கற்பனைகளை விட்டு நாங்கள் வா பாவம் செய்தோமானால் ஆண்டவரே உமது நித்திய ஜீவனை நாங்கள் பெற்றுக்கொள்ள இயலாது என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே சப்பா. ஆண்டவரே, எங்களை மாற்றியருளும், உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாற்றியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.